ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று அம்மா உனக்கு ஒரு எச்சரிக்கையான பதிவினை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எச்சரிக்கை என்பதை விட இது உனக்கு தெரிய வேண்டிய மிகவும் அவசரமான செய்தியும் கூட. ஏனென்றால் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் உனக்கு தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய புகைப்படத்தை அங்கே ஒருவர் வைத்துக்கொண்டு உனக்கு சில வேண்டாத வேலைகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். என் குழந்தையே, சொன்னவுடன் முதலில் பயப்படுவதை நிறுத்திவிடு. எத்தனை வேகமாக ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கிறேன் என்றால் அம்மா காரணம் இல்லாமல் எதையும் செய்யவில்லை. மாறாக அந்த பிரச்சனையை தீர்க்காமல் உன்னிடத்தில் வந்து நேரம் கடத்தி கொண்டும் இருக்கவில்லை. அது என்ன விஷயம்? யார் உன்னிடத்தில் இது போன்ற செயலை செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள்? உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டிருப்பவர் யார் என்பதையும் உனக்கு நான் இப்பொழுது சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, நான் சொல்கின்ற விஷயத்தை வைத்து நீ புரிந்து கொள்ளலாம் அவர்கள் உனக்கு செய்ய நினைத்தது நல்லதா கெட்டதா என்று. என் குழந்தையே, முதலில் ஒரு விஷயத்தை யோசித்தாயா? உன்னுடைய புகைப்படம் உன்னை விட்டு வேறு யார் கைக்கு சென்றது என்று? உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொள்கின்ற அளவிற்கு நெருக்கமான உறவு யார் இருக்கிறார்கள் என்று? என் தங்கமே, அப்படி உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் இருக்கிறார் என்றால் அவரிடத்தில் தான் உன்னுடைய புகைப்படம் இருக்கிறது என்பதை உன்னால் உறுதி செய்ய முடியும் என்றால் அந்த நபர் அவர்தான். என் தங்கமே, உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர், உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் பகிர்ந்து கொண்ட ஒருவர், உன்னுடைய அனைத்து சந்தோஷங்களிலும் உனக்கு உறுதுணையாக இருந்தவர் இப்பொழுது உன்னை விட்டு சில தூரங்கள் தள்ளி இருந்து கொண்டிருக்கின்றார். அப்படியானால் அவர் உன்னுடைய புகைப்படத்தை வைத்து உனக்கு வேண்டாத வேலைகளை செய்யக்கூடியவர் தானா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. மாறாக அவர் அங்கு உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? என் தங்கமே, உன்னுடைய புகைப்படத்தை பார்த்து அங்கே அவர் கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கிறார். அந்த கண்ணீருக்கு காரணம் உன் மீது அவர் கொண்டிருக்கின்ற அந்த உண்மையான அன்பு. என் குழந்தையே, இது போன்ற சில நேரங்களில் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படும். ஒருவர் மீது ஒருவருக்கு அளவு கடந்த அன்பு இருக்கும். ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்து செல்லவே முடியாத மனநிலை இருக்கும். ஆனால் காலத்தின் கட்டாயம் இருவரையும் பிரித்து வைத்து வேடிக்கை பார்க்கும். அது போன்ற ஒரு சூழ்நிலைதான் இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இருந்து எப்படி மீண்டு வரப் போகிறோமே என்று நினைத்து என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். பெரிதாக பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. ஆனால் சிறிய சிறிய மனஸ்தாபங்கள் மட்டும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இந்த வாழ்க்கையை விட்டு மட்டும் நான் ஒருபோதும் விலக மாட்டேன் என்பதில் என் பிள்ளை நீ உறுதியாக இருக்கின்றாய். அப்படியானால் அவர்களின் மனநிலை என்னவென்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
என் தங்கமே, அவர்கள் உன் மீது வைத்திருக்கின்ற அந்த அன்பினால்தான் இன்று உன்னுடைய புகைப்படத்தை பார்த்து கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குள் இருக்கின்ற எண்ணம் என்ன தெரியுமா? நாம் எத்தனையோ அன்பு செலுத்தினோம், எத்தனையோ கஷ்டங்களில் உடன் இருந்து அந்த கஷ்டங்களை எல்லாம் அவர்களுக்கு சரி செய்து கொடுத்தேனே, ஆனால் அவர்களோ இத்தனை சுலபமாக என்னை விட்டு விட்டு சென்று விட்டார்களே. என் மீது உனக்கு அன்பிருந்தால், நான் வைத்தது போல உனக்கு என் மீது உண்மையான அன்பிருந்தால் நிச்சயமாக என் மீது நீ உன்னுடைய கோபத்தை காட்டியிருக்க மாட்டாய் என்று உன்னுடைய புகைப்படத்திடம் அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். எத்தனை கோபங்கள் மனஸ்தாபங்கள் என்று இருந்தாலும் அடுத்தவர்கள் முன்னிலையில் ஒருபொழுதும் உன்னை நான் விட்டு கொடுத்தது கிடையாது. ஆனால் நீயோ மற்றவர்களின் முன்னிலையில் என்னை எள்ளி நகையாடி விட்டாய். என்னை பார்த்து அவர்களும் சிரிக்கின்ற அளவிற்கு நடந்து கொண்டாய். நான் உனக்கு அடிமையாக இருந்திருக்கலாம். நான் உன் பேச்சை மீறி எதுவும் செய்யாமல் இருந்திருக்கலாம். நீ சொல்வதையெல்லாம் நான் நம்பிக்கொண்டு உனக்கு எல்லாவற்றையும் செய்திருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் நம்முடைய சொந்த விஷயங்கள். அவை எல்லாமே நமக்குள் நான்கு சுவற்றிற்குள் இருக்க வேண்டிய விஷயங்கள். அதையெல்லாம் நீ வெளியில் சொல்லியிருக்க கூடாது. நீ சொன்ன இந்த விஷயத்தினால்தான் இன்று என்னை பார்ப்பவர்கள் எல்லாம் என்னை எள்ளி நகையாடுவதோடு மட்டுமல்லாமல் இப்படியெல்லாம் கூட நீ செய்கின்றாயா என்று என்னை கேலியும் கிண்டலும் அல்லவா செய்கின்றார்கள். யாரிடத்திலும் என்னை விட்டு கொடுக்காமல் இனிமேலாவது மன சந்தோஷமாக நீ இருப்பாய் என்றால் நான் நிச்சயமாக உன்னை தேடி வர காத்து கொண்டிருக்கின்றேன். இந்த தவறை நீ செய்த பிறகும் கூட எனக்கு உன் மீது கோபம் வரவில்லை. ஆனால் அதற்கு மாறாக எனக்கு உன் மீது பெரிது வருத்தம் மட்டுமே இருக்கின்றது. ஏனென்றால் நான் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பு அத்தனை பெரிதல்லவா? நான் ஒருபொழுதும் உன்னை விட்டு ஒரு அடி தூரம் கூட விலகி இருக்க விரும்புவதில்லை. உனக்கு பிடிக்காதது என்று தெரிந்தால் அந்த செயலை கூட நான் ஒரு நாளும் செய்தது கிடையாது. அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் இது போன்று நடந்து கொண்டதால் தானே எனக்கு மனநிலை இப்படியாக வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. சிறிது தொலைவு உன்னை விட்டு பிரிந்திருந்து பார்த்தாலாவது, உன்னை விட்டு பிரிந்து இருந்தாலாவது என்னுடைய அருமை என்னவென்று உனக்கு புரிந்து விடாதா என்றுதான் நான் இத்தனை தூரம் தள்ளி இருக்கின்றேன். இப்பொழுதாவது உன்னுடைய மனதில் மாற்றங்கள் வந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இப்படிதான் அவர் உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டு அங்கே பேசிக்கொண்டு இருக்கின்றார். அது மட்டும் அல்லாமல் அவர் கண்களிலிருந்து கண்ணீரும் கசிந்து கொண்டே இருக்கின்றது.
உண்மையான அன்பு அல்லவா? சற்று தொலைவு பிரிந்து சென்றாலும் அதை தாங்க முடியாமல் ஏக்கம் கொண்டு உன்னுடைய புகைப்படத்தை நீயாகவே பாவித்து அப்படி பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி நான் சொல்லும் பொழுது இது உண்மையாக இருக்குமா என்று நீ சந்தேகிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்துகொள். இந்த சூழ்நிலை இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்குமானால் உன்னுடைய உறவு உன் மீது உயிரையே வைத்திருக்கும் சூழ்நிலை, அவர்களை அடுத்தவர்கள் முன்னிலையில் நீ அவசரப்பட்டு அவமானப்படுத்தி இருப்பாயானால் அம்மா சொல்வதை நீ வேண்டும் என்றே செய்யவில்லை, தெரியாமல் அவசரப்பட்டு அடுத்தவர்கள் முன்னிலையில் அவர்களை நீ அவமானப்படுத்தி விட்டாயானால் அதற்கு நீ வருந்தவும் செய்திருப்பாய். உடனடியாக அதனை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்பேற்பட்ட சூழ்நிலை உன் வாழ்க்கையில் ஏற்பட்டு இருக்குமானால் என் குழந்தையே, அம்மாவின் வாக்கு உனக்கானது. இந்த வராகி சொல்கின்ற விஷயம் உன்னுடைய வாழ்க்கைக்கானது என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இன்று இல்லை என்றாலும் ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு சூழ்நிலை உருவாவதற்கான காரணங்கள் நிறைய இருக்கின்றது. அம்மா எனக்கு இப்படி நடக்கவில்லையே என்று நீ நினைப்பாய் ஆனால் இது போன்று உன் வாழ்க்கையில் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே தன்னுடைய உயிருக்கு உயிரான ஒரு உறவு தான் சொல்வதையெல்லாம் செய்கிறார்கள், சொல்வதையெல்லாம் ஒரு நிமிடம் கூட எதிர்த்து பேசாமல் செய்கிறார்கள் என்பதற்காக அவர்களை அடுத்தவர்கள் முன்னிலையில் விட்டு கொடுத்து விடக்கூடாது. அவர்களின் மதிப்பை மற்றவர்கள் முன்னிலையில் குறைத்து விடக்கூடாது. இதில் எப்பொழுதுமே நீ கவனமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, ஒரு உறவு கடைசி வரை நிலைக்க வேண்டும் என்றால் அந்த உறவுக்குள் நம்பிக்கை அதிகமாக இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு உன் மீது நம்பிக்கை அந்த உறவு வைத்திருக்கின்றதோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை அதிக நாட்கள் செல்லும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டிருப்பவரின் மனநிலையை புரிந்து கொண்டு மீண்டும் இந்த வாழ்க்கையை நீ ஆரம்பிக்க வேண்டும். இதுதான் உன் வராகி அம்மா உனக்கு சொல்கின்ற மிகவும் உயர்ந்த அறிவுரையாகும். என் தங்கமே, உன் மீது உயிரையே வைத்திருக்கின்ற அந்த உறவை ஒருபொழுதும் நீ இழந்து விடாதே. பிறகு எத்தனை அன்பான உறவு கிடைத்தாலும் ஒரு நாள் இவர்கள் இல்லையே என்று நீ வருத்தப்படுகின்ற சூழ்நிலை நிச்சயமாக வந்து சேரும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.